அன்பிற்கினிய அனைவருக்கும் வணக்கம். உங்கள் astrobalavellore. இந்த பதிவுல நம்ம என்ன பார்க்கலாம்னா, ஒரு தசை ஆரம்பிச்சிச்சுன்னா அந்த தசை வந்து எப்ப வந்து வீரியமாக வேலை செய்யும், அந்த தசை வந்து எப்ப வந்து பலன்களை தரும், அதை பார்ப்போம். இப்போ உதாரணத்திற்கு வந்து இப்போ கேது மகா தசை ஸ்டார்ட் ஆகுது அப்படின்னு வச்சுங்க. ஒரு ஜாதகனுக்கு கேது தசை ஸ்டார்ட் ஆன உடனே இம்மிடியட்டா அவனுக்கு வந்து எஃபெக்ட் வந்துடும். பயங்கரமான அல்லல் வரும், பயங்கரமான டென்ஷன் வரும், ஸ்ட்ரெஸ் வரும், ப்ராப்ளம் வரும், பிரச்சனை மேல பிரச்சனை வந்து கொண்டே இருக்கும். ஆனால் இதே வந்து ராகு தசை ஆரம்பிக்குதுன்னு வச்சுங்க. அப்போ ராகு தசை ஆரம்பிச்ச உடனே ஒண்ணுமே தெரியாது, அமைதியா இருக்கிற மாதிரியே இருக்கும், அப்படியே நிசப்தமா ஓடிட்டே இருக்கும். பாதி தசை காலங்களுக்கு அப்புறமா தான் அதனுடைய வீரியம் காமிக்கும். போட்டு அடிச்சு பெரட்டி கிரட்டி உருட்டி கிரட்டி ஒண்ணும் இல்லாம ஆக்கிடும். இதாங்க ராகு. அப்போ சில தசாங்கள், சில கிரகங்களுடைய தசைகள் ஒரு தசா காலம் இருக்குதுன்னா அந்த தசா காலத்தினுடைய ஆரம்பத்துல வேலை செய்யும். சில தசை காலங்கள் வந்து மத்தியில வேலை செய்யும். சில தசா கால தசா காலங்கள் வந்து செகண்ட் ஹாஃப்ல வேலை செய்யும். சில இந்த கிரகங்களுடைய தசா காலங்கள் அந்த தசா முழுக்கவே வேலை செய்யும். இதுதாங்க பாயிண்ட். இப்போ உதாரணத்துக்கு பாத்தீங்கன்னா, இப்போ எந்த ஒவ்வொரு தசை நடக்குதுன்னு வச்சுங்க. இப்போ வந்து ஏழு ஏழு கிரகங்கள் பிளஸ் ரெண்டு சாயா கிரகங்கள், ஒன்பது கிரகங்கள் அப்படின்னு அர்த்தம். இந்த ஒன்பது கிரகங்களுடைய தசை ஒன்பது தசை நடக்கும். இப்போ ஒரு மனிதன் வந்து இப்போ அஸ்வினி நட்சத்திரத்துல பிறந்தான்னா முதல் தசை கேது தசை, ரெண்டாவது தசை வந்து சுக்கிர தசை, மூணாவது வந்து சூரிய தசை, நாலாவது சந்திர தசை, அஞ்சாவது வந்து செவ்வாய் தசை, ஆறாவது வந்து ராகு தசை, ஏழாவது வந்து குரு தசை, எட்டாவது வந்து சனி தசை, ஒன்பதாவது வந்து புதன் தசை, அப்புறம் மறுபடியும் கேது தசை. அது வரைக்கும் அவங்க இருக்க போறதில்லை. ஏன்னா இது இந்த ஒன்பது தசைகள் முடியறதுக்கே நூத்தி இருபது வருடங்கள் ஆகும். அப்போ தசை வந்து நீங்க எந்த தசையில பிறந்திருக்கீங்களோ, அஸ்வினி, பரணி, கிருத்திகை இந்த நட்சத்திரத்துல பிறந்தீங்கன்னா கேது தசை ஆரம்பிக்கும். பரணி, பூரம், பூராடத்துல பிறந்தீங்கன்னா உங்களுடைய முதல் தசை சுக்கிர தசை. கிருத்திகை, உத்தரம், உத்திராடத்துல பிறந்தீங்கன்னா உங்களுடைய முதல் தசை சூரிய தசை. ரோகிணி, அஸ்தம், திருவோணத்துல பிறந்தீங்கன்னா உங்களுடைய முதல் தசை சந்திர தசை. புரியுதுங்களா? அடுத்து மிருகசீரிஷம், சித்திரை, அவிட்டத்துல பிறந்தீங்கன்னா உங்களுடைய முதல் தசை செவ்வாய் தசை. திருவாதிரை, சுவாதி, சதயம் இந்த மூணு நட்சத்திரத்துல பிறந்தீங்கன்னா உங்களுடைய முதல் தசை ராகு தசை.
அடுத்தபடியா புனர்பூசம், விஷாகம், பூரட்டாதி இதுல பிறந்தீங்கன்னா உங்களுடைய முதல் தசை குரு தசை. பூசம், அனுஷம், உத்திரட்டாதி இந்த மூணு நட்சத்திரத்துல பிறந்திருந்தா உங்களுடைய முதல் தசை சனி தசை. ஆயில்யம், கேட்ட, ரேவதி இதுல பிறந்திருந்தீங்கன்னா உங்களுடைய முதல் தசை புதன் தசைங்க. இப்படியாக தசைகள் வந்து பிரிக்கப்படுகிறது. அப்போ உங்களுக்கு புதன் தசைக்கு அடுத்து வரக்கூடியது கேது தசை, கேது தசைக்கு அடுத்து வரக்கூடியது சுக்கிர தசை. இப்படியாக தசைகள் வந்து ஒன் பை ஒன்னா ஆர்டராக வந்து கொண்டிருக்கிறது அப்படின்னு அர்த்தம். இப்போ ஒவ்வொரு தசையும் நான் சொன்ன மாதிரி சில தசைகள் ஆரம்பத்துல வீரியமாக வேலை செய்யும், சிலது வந்து கடைசியில வீரியமாக வேலை செய்யும், சிலது மத்தியம காலத்துல வீரியமாக வேலை செய்யும், சிலது தசா காலம் முழுக்கவே வேலை செய்யும். நல்ல வேலையோ கெட்ட வேலையோ அது இந்த லக்கணத்தினுடைய அடிப்படையில நடக்கும். பட் ஆனா வேலை செய்யும். பலன்கள் வந்து நல்ல பலன் கொடுக்கணும்னா நல்ல பலன் கொடுக்கும், தீய பலன் கொடுக்கணும்னா தீய பலன் கொடுக்கும். அது வந்து எப்போ அதிகமா வேலை செய்யும் அப்படின்னு பார்க்கறது தான் இந்த பதிவுங்க. இப்ப சூரியன் தசை நடக்குது, சூரிய தசை நடக்குது அப்படின்னா தசை வந்து ஆறு வருஷங்கள் மொத்தம் சூரிய தசை. இந்த ஆறு வருஷத்துல ஃபர்ஸ்ட் மூணு வருஷம் பயங்கரமான டிஸ்டர்பன்சஸ் கொடுக்கும். சூரிய தசை அலைச்சலை கொடுக்கும். அப்போ ஃபர்ஸ்ட் மூணு வருஷம் பயங்கரமான கஷ்டங்கள் அலைச்சல்களை கொடுக்கக்கூடியதுதான் சூரிய தசை. அதே மாதிரி செவ்வாய் தசை, செவ்வாய் தசை ஏழு வருஷம் பீரியடு. அதுவும் செவ்வாய் தசை ஆரம்பிச்ச உடனே ஃபர்ஸ்ட் ஆஃப் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஃபுல்லா டிஸ்டர்பன்சஸ் நிறைய இருக்கும் அப்படின்னு அர்த்தம். அதே மாதிரி கேது தசை, கேது தசையும் ஆரம்பிச்ச உடனே ஃபர்ஸ்ட் ஆஃப் ஏழு வருஷம் கேது தசையும். அப்போ ஆரம்பிச்ச உடனே எடுத்த உடனே பிரச்சனைகளை பிரச்சனை கொடுத்து கொண்டே இருக்கும் அப்படின்னு அர்த்தம். அப்ப செகண்ட் ஹாஃப் குறையுமானா செகண்ட் ஹாஃபும் கொடுக்கும், இல்லைன்னு சொல்ல முடியாது. ஆனா பெருசு வந்து அதிகமா நூறு பர்சன்ட் கொடுத்துச்சுன்னா அது வந்து பிப்டி பர்சன்ட் கொடுக்கும், அதை விட கம்மியா கூட கொடுக்கும், இல்லைன்னு சொல்ல முடியாது, இல்லை இல்லாமையும் இருக்கும். ஆனா ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் ஹாஃப் கொடுக்கறது கொடுத்துரும் கண்டிப்பா. அதே மாதிரி தாங்க சூரிய தசை, செவ்வாய் தசை, கேது தசை, இந்த மூணு தசைகளும் ஆரம்பிச்சிச்சுன்னா ஒருத்தருக்கு அந்த முற்பாதியில பயங்கரமான பலன்களை கொடுக்கும். அது நல்ல பலனோ கெட்ட பலனோ கொடுத்துரும், கொடுக்கணும்னு நினைச்சா கொடுத்துரும் கண்டிப்பா. செகண்ட் ஹாஃப் வந்து டம்மியா இருக்கும், அமைதியா இருக்கும். இது வந்து ஃபர்ஸ்ட் ஹாஃப் ஃபர்ஸ்ட் ஹாஃப். அதே மாதிரி சனி தசை, ராகு தசை, இந்த சனி தசை ராகு தசை வந்து என்ன பண்ணும்னா செகண்ட் ஹாஃப்ல தான் கொடுக்கும். ஃபர்ஸ்ட் பிற்பகுதியில தான், பிற்பகுதி தான் செகண்ட் ஹாஃப். அதாவது சனி தசை வந்து பத்தொன்பது வருஷம், ராகு தசை வந்து பதினெட்டு வருஷம். அப்போ பாதி காலங்கள் முடிஞ்ச பிறகுதான் சனி தசையினுடைய ஆட்டம் ஆரம்பிக்கும், ராகுவும் ஆட்டம் ஆரம்பிக்கும். அப்பதான் அது வரைக்கும் ஒண்ணுமே இருக்காது, நல்லா ஆஹா ஓஹோன்னே இருக்கும். அதுக்கப்புறமா தான் வேலையை காட்டும். அப்போ சனி தசையும் ராகு தசையும் தசா காலங்களுடைய மத்தியம பகுதிக்கு பிறகு வேலை செய்யும். அது நல்ல வேலையா தீய வேலையா வேலை செய்யும் கண்டிப்பா. அதே மாதிரி சுக்கிர தசை குரு தசை, சுக்கிரன் வந்து இருபது வருஷம், குரு வந்து பதினாறு வருஷம். அப்போ இந்த பதினாறு வருஷத்துல மொத்தம் நாலு பகுதியா பிரிச்சுக்கினீங்கன்னா நடுவுல வந்து வேலை செய்யும். அதாவது நாலு பகுதி பிரிச்சுக்கினீங்கன்னா, அதாவது ஃபர்ஸ்ட் மூணு பகுதியா பிரிச்சுக்கணும். மூணு பகுதியா பிரிச்சுக்கினீங்கன்னா நடுவுல இருக்கிற பகுதி மட்டும் வேலை செய்யும் அப்படின்னு அர்த்தம். நடுவுல மிடில்ல வந்து வேலை செய்யும். அதாவது ஃபர்ஸ்ட் ஒரு கால் பங்கு விட்டுடணும், கடைசி கால் பங்கு விட்டுடணும், நடுவுல இருக்கிற அரை பங்கு மட்டும் வேலை செய்யும். அப்போ பதினாறு வருஷம் குரு தசைனா ஃபர்ஸ்ட் நாலு வருஷம் வேலை செய்யாது, கடைசி நாலு வருஷம் வேலை செய்யாது, நடுவுல இருக்கிற எட்டு வருஷம் வேலை செய்யும். அதே மாதிரி சுக்கிர மகாதசைனா ஃபர்ஸ்ட் அஞ்சு வருஷம் வேலை செய்யாது, கடைசி அஞ்சு வருஷம் வேலை செய்யாது, நடுவுல இருக்கிற பத்து வருஷம் மட்டும் பயங்கரமான வேலை செய்யும். அப்போ குரு தசையும் சுக்கிர தசையும் நடுப்பகுதியில நடு நிலை கால நடுவான காலங்கள்ல நிறைய வேலை செய்யும். சென்டர் ஆஃப் the தசால நிறைய ஒர்க் அவுட் ஆகும் அப்படின்னு. இந்த சந்திர தசையும் புதன் தசையும் வருஷம் எப்பவுமே நடக்கும். அதாவது சந்திர தசை பத்து வருஷம், புதன் தசை பதினேழு வருஷம். இந்த சந்திரனும் புதனும் என்ன பண்ணுவாரு, தசை ஆரம்பிச்ச உடனே அதனுடைய வேலையை மொல்லமா அப்படியே கொஞ்சம் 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 கொடுத்துனே இருப்பாரு, கடைசி வரைக்கும் கொடுத்துனே இருப்பாரு. நல்ல நல்ல பலனும் தீய பலனும் இருப்பார். அப்போ பலன்கள் அப்படியே ஏதோ அந்த புதன் தசை ஓடுதுப்பான்னு தெரியும் நமக்கு. அதே மாதிரி சந்திர மகா தசை ஓடுதுப்பான்னு தெரியும். ஆனா மற்ற தசைங்கெல்லாம் அப்படி இல்லை, அந்த ஒரு பீரியட்ல தான் தெரியும். இந்த தசைப்பா ராகு தசையில நான் பட்டம் பாடுப்பா எல்லாம் பயங்கரமா ராகு தசையில குடு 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 குடுன்னு கோட்டீஸ்வரனை ஆக்கிச்சு, அப்புறம் செகண்ட் ஹாஃப்ல வந்து கோமனாண்டி ஆக்கிச்சு அப்படின்னு சொல்லுவான். கேது தசையில எடுத்த உடனே அடி பிளார் தூக்கிடுச்சு பண்ண அப்படின்னு சொல்லுவான். சூரிய தசையில போடு போடுன்னு போட்டுச்சுன்னுவான். சிலர் வந்து சூரிய தசையில ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல பெரிய பதவியெல்லாம் கவர்மெண்ட் போஸ்ட் எல்லாம் பெரிய போஸ்ட், அரசாங்க பதவி, அரசியல் பதவி இதெல்லாம் தூக்கி கொடுத்துரும். செகண்ட் ஹாஃப்ல வந்து அவனை கேவலப்படுத்திடும், ஒண்ணுமில்லாம ஆக்கிடும். அரசியல்வாதிகள்லாம் ரொம்ப உஷாரா இருக்கணும் சூரிய தசையில, ஏன்னா தூக்குற மாதிரி தூக்கி டொப்புக்குன்னு போட்டுடும். சனி த அதே மாதிரி சனி தசை ராகு தசையும் அதே மாதிரிதான் செகண்ட் ஹாஃப்ல மேக்சிமம் வச்சு செய்யும், ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல அப்படியே டேக் it ஈஸியா விட்டுடும் கம்முன்னு. ஸோ இது மாதிரிதான் தசைகள் அந்தந்த காலத்துல. தசை மட்டும்தான் இப்படி வேலை செய்யுதான்னு நினைக்காதீங்க, கோச்சாரமும் வேலை செய்யும் இப்படிதான். இப்போ ஒருத்தருக்கு குருபலம் வருது, இப்ப குருபலம் வந்து மே மாசத்துல இருந்து மே ஏப்ரல் மாசம் வரைக்கும் குருபலம் இருக்கு சார், பன்னெண்டு மாசத்துக்கு குருபலம் இருக்கு அப்படின்னா அந்த பன்னெண்டு மாசத்துல எடுத்த உடனே குருபலம் வந்துட்டு நாங்க நாளைக்கு தாலி கட்டிடலாம்னு கட்ட முடியாது. குருபலம் வந்து கொஞ்ச நாள் ஆகணும். அதுக்கப்புறமா தான் முதல் மூணு மாசம் முடியணும். கடைசி மூணு மாசம் முதல் மூணு மாசம் வேலை செய்யாது. நடுவுல இருக்கிற ஆறு மாசம் தான் வேலை செய்யும். இதுதாங்க. அப்போ குரு தசனை மத்தியம காலத்துல. அதே மாதிரி சுக்கிர கோச்சாரத்துல சுக்கிரன் வந்தாலும், கோச்சாரத்துல குரு வந்தாலும், கோச்சாரத்துல சனி வந்தாலும் இப்படிதான், கோச்சாரத்துல ராகு வந்தாலும் இப்படிதான், கேது வந்தாலும் இப்படிதான். அப்ப கோச்சார பலன்களும் இப்படிதான் வேலை செய்யும், தசா பலன்களும் இப்படிதான் வேலையும், புக்தி பலன்களும் இப்படிதான் வேலை செய்யும், அந்தரமும் இப்படிதான் வேலை செய்யும், சூட்சுமமும் இப்படிதான் வேலை செய்யும். இதெல்லாம் ரொம்ப ஷார்ப்பா அனலைஸ் பண்ணிட்டு போறது. அதனால புத்தி அந்தரம் சூட்சுமம்லாம் அவ்வளவு சீக்கிரம் கண்டுபிடிக்க முடியாது. அதனால தசையை வந்து நம்ம பளிச்சுன்னு கண்டுபிடிச்சிடலாம், புத்தியை ஓரளவுக்கு கண்டுபிடிச்சிடலாம். அப்ப தசா புத்தி வந்து எந்த காலத்துல பலன் செய்யும். உங்க தசை ஆரம்பிச்ச உடனே ஆஹ் அவ்வளவுதான் எனக்கு சுக்கிர தசை ஸ்டார்ட் ஆயிடுச்சு சூப்பரா இருக்கும் அப்படின்னு நினைச்சுன்னு ஆஹா ஓஹோன்னு டமால்னு ஊந்துட்டீங்கன்னா ஊந்துருவீங்க, ஏந்துக்க முடியாது அப்புறம். அப்போ சுக்கிர தசை வேலை செய்யும்பா, எப்ப வேலை செய்யும்? அப்படி முதல்ல அஞ்சு வருஷம் வேலை செய்யாது, கடைசி அஞ்சு வருஷம் வேலை செய்யாது, நடுவுல தான் வேலை செய்யும் அப்படின்னு புரிஞ்சுக்கணும். என்ன அது நல்ல பலனா இருந்தாலும் நடுவுல தான் வேலை செய்யும். சில லக்னங்களுக்கு வந்து கடக லக்னம் எல்லாம் சில லக்னங்களுக்கு எல்லாம் பாத்தீங்கன்னா மா பாதகாதிபதி போட்டு தள்ளிடும். அப்போ போட்டு தள்ளுற வேலை அதுவும் மத்தியில தான் வேலை செய்யும் கண்டிப்பா. அன்பிற்கினியவர்களே, இந்த தசா எப்போ வேலை செய்யும் என்கின்ற, தசா காலம் எப்போ வேலை செய்யும் என்கின்ற இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருக்கும். உங்கள் அன்பர்களுக்கும் நண்பர்களுக்கும் ஷேர் செய்யுங்கள். முதல் முறையாக பார்ப்பவர்கள் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் செய்து கொண்டு பாருங்கள். நன்றி, வணக்கம். உங்கள் astrobalavellore. நன்றி.